Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. நல்ல வெயில் நல்லா இருக்குது. எங்கே நிற்கிறேன்டா, என்ன லண்டனுக்கு போயில்ல, கனடாவில் தான் நிற்கிற இடம் வந்து மார்க்கமும் எக்லிண்டனும் வந்து சந்திக்கிற முட்டு சந்தியில் தான் நிற்கிறேன், ஸ்காப்ரோவில். இந்த கடை வந்து பாருங்க, களஞ்சியம்னு சொல்லி ஒரு புங்குடுதீவான் பெத்தெடுத்த ஒரு தவ புதல்வன் போட்டிருக்கிறார். சுத்த தமிழில் கடை. கடையை உள்ளுக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். சூப்பராக இருக்குது. ஏன் இந்த ரிவ்யூ செய்கிறேன்னா, இவர் எங்களுக்கு பிடிச்ச அவ்வளோ பழங்களையும் இந்த கடையை வச்சுக்கிறார். மற்ற சாமான்லாம் அடுத்த கட்டம். எனக்கு பிடிச்சது ரம்புட்டான், மங்குஸ்தான், அந்த எல்லா பழம் இலங்கையில் இருக்கிற அவ்வளோ ஐட்டமும் இருக்குது. அதுக்காக தான் இந்த கடையை ரிவ்யூ செய்கிறேன். அதே மாதிரி இந்த பங்குரச்சி, இந்த வீக்கெண்டில் வெள்ளி சனி ஞாயிறில் பங்குரச்சி, பண்டி இறைச்சி, காட்டு பண்டி இறைச்சி, ஊராட்டிறைச்சி, இப்படி இந்த ஐட்டங்கள் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. அதால் எனக்கு கொஞ்சம் இறைச்சி என்ன விருப்பம் இல்லை தானே. அப்போ அதால் இந்த கனடாவில் வந்தும் நம்ம ஐட்டம் இருக்குது தானே, அதான் அதுக்காகவே ஒரு ரிவ்யூ செய்வோம் மட்டும் வந்துக்கிறேன். வாங்கோ கடைக்குள்ளே போய் பார்ப்போம். கடையை பாருங்க எப்படி இருக்குன்னு. களஞ்சியம் என்ன, களஞ்சியம் என்ன ஸ்டோர். இந்த ஸ்டோருக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம். கடைக்குள்ளே வந்தோடனே வாசல்லையே பனி ஓலை விசிறி கட்டி வச்சுக்கிறாங்க. கடும் வெக்க தானே, எதுவும் காற்றுக்கு பிடிக்கணும்னா இப்படி ஒரு விசிறியை வாங்கி விசிறி கொண்டு போகலாம். உள்ளுக்கு வந்து பாருங்க, ஏ ஒரு நல்ல வித்தியாசமாக ஊரில் இருந்து கிடுகு எடுத்து கிடுகெல்லாம் அடித்து இந்த எல்லாம் கட்டிக்கிறார். உள்ளுக்கு ஞா பாருங்க, எங்கடா டென் ரூபா பொரி உருண்டை. நான் முதல் மாதிரி வீடியோவில் செய்திருப்பேன். டென் ரூபா பொரி உருண்டை இங்கேயும் இருக்குது. இங்கே ரெண்டு ரூபா இல்லை, ஊரில் நாங்கள் படித்த காலத்தில் ரெண்டு ரூபா. அதே மாதிரி ஊரில் இருந்து எடுக்கிற ஜூஸ் ஐட்டங்கள், இந்த நெக்டோக்கள், அந்த அவ்வளோ ஐட்டம் இருக்குது. இஞ்சால வாங்க, நல்ல மாம்பழம், மாம்பழங்களை பாருங்க. சத்தியமாக சட்டப்படி ஐட்டம், நல்ல வாசமாக இருக்குது. மாம்பழம், ஒரேஞ்ச். இங்கே இது என்ன விலை அந்த பட்டி மாம்பழம் அண்ணா? அண்ணா அந்த மஞ்சள் பட்டி மாம்பழம் என்ன விலை? ஆ இருபத்தேழு டாலராம். இந்த இதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பழம் இருக்க மாட்டாங்க கேட்குறாரு. அவ்வளோ பெரிய பழம். மற்ற மற்ற மற்றது இது என்ன பிளாட் மாம்பழமோ? பிளாட் மாம்பழம் மாதிரி இருக்குது. அது வந்து பாருங்க, மாம்பழத்துல அது கலரெல்லாம் பாருங்க. அம்மா எங்களோட ஊர் அம்பலவி மாம்பழம் மாதிரி இருக்குது. நல்ல வாசம். அட இது இருக்குடா எங்கடா குஞ்சுமணி வாழைப்பழம், சாரி கதலி வாழைப்பழம். நல்ல கதலி வாழைப்பழம் இருக்குது. லண்டனில் இருந்து நாங்கள் வேறு வேறு சொல்லி சொல்கிறாங்க, புலோவில் வந்துடுது. கதலி வாழைப்பழம் இருக்குது. இந்தியாவில் பாருங்கள், ஊரில் கட்டி தொங்க விடுற மாதிரி நல்ல செவ்வாழை குலை. செவ்வாழை இதில் ஒரே ஒரு புள்ள வெட்டினோம். ஆ தலைகளாக தான் கட்டிங்கன்னா செவ்வாழை குலை சூப்பராக இருக்குது, நல்ல பழம். அதே மாதிரி லண்டனில் காட்டியிருப்பேன், இந்த நாக்கில் வச்சு பொரிக்கிற அப்பளம் காட்டியிருப்பேன். இந்தியாவில் பாருங்க, புள்ளியாருக்கு முன்னால் ரம்புட்டானே மங்குஸ்தானே வச்சுக்கிறாங்க. புள்ளியார் தும்பி கையை வச்சு ரம்புட்டானை தூக்க போகிறார். நல்ல பெரிய பழம், சூப்பராக இருக்குது. ஆ உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், ரெண்டு ஐட்டம் ஆர்டர் பண்ணிக்கிறேன். ஒரு பட்டி ரம்புட்டானம், ஸோ ஒரு பட்டி மங்குஸ்தானம், ஒரு பட்டி ரம்புட்டானம் கொண்டு போய் இன்றைக்கு தின்றது. அது ஒரு வீடியோ போடுவேன் பாருங்கோ. இஞ்சால அன்னாசி பழம் கடை பட்டியை பாருங்க. இது ஊரில் இருக்குது அல்றதுக்கு கடகம் இல்லையண்டா கனடாவுக்கு ஓடுற கொடுத்தீங்கன்னா கடகம் அனுப்பலாம். இங்கேருந்து கடகம் வரைக்கும் இருக்குது. வாங்கோ இஞ்சால பார்ப்போம் கடை எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த சீனி சம்பல் ஐட்டங்கள். களஞ்சியம் கடையில் சீனி சம்பல் வேணுமெண்டா சீனி சம்பல் இருக்குது. மிளகாத்தூள் ஐட்டங்கள் விசிறியால் விசுக்கி விசுக்கி தான் காட்டுவேன். மிளகாத்தூள் ஐட்டங்களை பாருங்க. அதே மாதிரி கடுகு பெருஞ்சீரம் இந்த இங்கே பாருங்க. இந்த யார் மலேசியாவில இருந்து யாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் மலேசியா பாபா தூள் இருக்குது. மலேசியன் ப்ராடக்ட் பாபா தூள் வந்து இது மலே மலேசியன் இல்லை, மலேசியானா பாபா தூள் இருக்குது. கனடாவுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அன்னையோட களஞ்சிய களஞ்சியம் கடையில் வந்து வாங்குங்கோ. அதே மாதிரி கற்பூரவள்ளி, வேப்பங்கண்டு, இஞ்சால நெஸ்டமால்ட், அப்படி வந்தால் முள்ளாயிட்டாங்க ஏ டு செட் ரம்புட்டான் எல்லாம் இப்படி பேக் கூட வாங்குங்கடா பாருங்கடா, குள்ள குள்ளையா வச்சுக்கலாம் எப்படி வருதுன்னு வேறு ரம்புட்டான் சாமான் சங்கு அன்னையிட்ட ஓட கொடுத்துட்டு இந்த இந்த பட்டி இன்றைக்கு போகுது வீட்டை. கனடாவுக்கு கொண்டு போய் வீட்டை வச்சு தின்று போட்டு நாளைக்கு நாளைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்து நாலண்டைக்கு ஃப்ளைட். வேறு இங்கே பாருங்க, நிறுவு ஐட்டங்கள், மா ஐட்டங்கள் என்ன வேணும் ஏ டு செட் இங்கேயும் வச்சுக்கிறார் அண்ணா. அண்ணா இதுக்கு என்ன பேர் என்ன
இது இதையா புட்டை வைக்கலாம், இதை வைக்கலாம், புட்டு என்ன வைக்கணும் எல்லாம் வசதியுமா தலைக்கும் போடலாம்.
என்ன புட்டை வைக்கலாம், இதை வைக்கலாம் வந்து அவசரத்துக்கு இப்படி போட்டாலும் நல்லா இருக்கு. என்ன தலைக்கும் போடலாம், வெயில் படாமல் இருக்க நல்லா இருக்குது. இஞ்சாலா இங்கே கேமராமேன் அந்த இடுப்பு அம்மி அம்மி வேணுமா, உரல் வேணுமா, உலக்க வேணுமா, அப்போ என்ன மாதிரி இந்த சல்லு எல்லாம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த உரலை வாங்கி மாடியுங்கோ. இல்லையண்டா என்ன மாதிரி தான் வருவீங்கள். சரிதானே? வடிவாக பாருங்க. சிரிக்காத கேமராமேன். ஏப்ப ஏப்ப தெரியுமா? ஏப்ப ஏப்ப சிரட்டை ஏப்ப இருக்குது. அகப்பை எட்டி அப்புறம் கொமன்ஸில் வந்து எழுதி அதுக்கு பேர் அகப்பை ஏப்பேன்னு சொல்லாதேண்டு.
குமுடியிலேருந்து வந்திருக்கிறது.
புங்குடுதீவில், ஆ புங்குடுதீவில இருந்து வந்தது. புங்குடுதீவானுக்கு பொயில வித்த கதை இல்லை, புங்குடுதீவானுக்கு அகப்பை வித்த கதை. இஞ்சால வாங்க. சின்ன வெங்காயம் அண்ணா, சின்ன வெங்காயம் என்ன விலை kilo?
Five ninety nine pound.
Five nine nine அண்ணா. அரை கிலோ வருமா? பவுண்டா அரை கிலோ அதே. ஓ அரை கிலோ ஆறு டாலர். ரெண்டா அங்கத்தை காசுக்கு பார்த்தா ஒரு நாலு பவுன்ஸ் நல்லா தான் இருக்குது. சின்ன வெங்காயம் கடுமையாக சாப்பிடாங்க, சூட்டை கிளப்பி விட்டுரும். கேமராமேன் உனக்கும் தான் கொஞ்சமாக சாப்பிடு. கோவாவை பாருங்கடா, ஊர் கோவா மாதிரி பாருங்கடா. பொருள் சட்டப்படி ஐட்டம். முருக்கங்காய் ஆண்களுக்கு கூடாது வையுங்கோ, சிலுவாக தான் வைக்கணும். பொருள் புளியார் ஐட்டம். பிளாண்டின் இருக்குது, பிளாண்டின் இருக்குது, இளநீ இருக்குது.
இளநீ பெட்டியில்
எங்கே நிலநீ? இதில் இளநீ என்ன ஊர்? ஆ ஆமாட்ட கிடக்க இது இளநீங்க பாம்புடாப்பா.
பெட்டியை கலட்டி உரிச்சு காட்டு.
எட்டு சுற்றி அடிச்சு வெயில் காலத்தில் கனடாவில் இளநீ இளநீ குடிக்கணும்டா. அப்படி ஒரு கட்டன்னு கட் பண்ணி அன்னைக்கு ஒரு இளநீ வெட்டி தாங்கண்ணே, வெட்டி தாங்க இளநீ குடிச்சு பார்ப்போம். கனடா இளநீ களஞ்சியத்தில் இளநீ இருக்குது. இந்தியாவில் வண்டி இங்கே பாருங்க கடகப்பட்டியில், அடே கடை எல்லாம் பாருங்க ஊர் சைடிலாண்டா கடகப்பட்டியில் வண்டிக்காருக்கு இப்படி கொண்டு போனால் நல்லா தான் இருக்கும். சரியா? இது என்ன ஐட்டம் பண்ண? பொன்னாங்கானிங்க.
சொன்னாங்க அனைவரும்
பொன்னாங்கானி என்ன விலை பொன்னாங்கானி?
எயிட் நைன்டி நைன் போகும்
ஆ பவுன் இங்கே பவுன்ஸ்னு சொல்கிறேன், கிலோன்னு சொல்கிறேன். இல்லை பவுன்ஸ்னா நியர்லி ஒரு அரை கிலோ வரும். எயிட் நைன் நைன். வல்லாத என்ன விலை?
எல்லாம் எயிட் நைன்டி நைன் போகும்.
எயிட் நைன் பக்கம் நிறுத்து. இது இதெல்லாம் எயிட் நைன் நைன் பவுன்ஸ் அரை கிலோ வரும். நான் கிலோ கணக்கிலே சொல்கிறேன். இங்கே பவுன்ஸ்னு சொல்கிறது ஒரு அளவை. வேறு என்ன? இது என்ன வெள்ளரிக்காய்? என்ன இது என்ன வெள்ளரி பழமா?
சுக்கிடி இல்லை இல்லை
சுக்கிரியாம் என்ன தெரியாதா? மரவள்ளி இருக்கு, நல்ல மரவள்ளி சொல்ல.
அண்ணா பிடிங்கண்ணா, லண்டன் லண்டன் அண்ணா பிடிங்கண்ணா.
ஆ இங்கே வாருங்களாப்பா, இங்கே வாங்க, வா கிட்ட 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 கிட்ட. இங்கே வழுக்கல் வழுக்கலாம் வழுக்கல் ஊரில் சொல்லுவாங்க, தாய் மாமன் உள்ளாக்கள் இது சாப்பிடக்கூடாண்டு.
அப்படியே ஸ்டைலாக பிடிங்க.
என்னை பொறுத்தவரை நான் சாப்பிடலாம், இருந்து கொண்டு தான் இல்லாட்டி கொண்டு தான் பரவாயில்ல சாப்பிட்றேன். அதாவது குடிச்சு பாம்பஸ்
அப்படியே கோம்பியை தாங்க, வழக்கல் வழக்கு வித்தாங்க. அப்படியே அப்படியே தாங்க,
சத்தியமாக தேனாமிர்தம் சூப்பராக இருக்குது.
அப்படியே தாங்க போ.
அண்ணன் இளநீ கொண்டு வாங்கியாச்சு. ஊரில் இருந்து மஞ்சள் வந்துருக்குது. மஞ்சள் தேங்காயை பாருங்களா எப்படி தேங்காய்க்கு பேக்கிங் அடிச்சுக்கலாண்டு. இஞ்சி என்ன ரெண்டு இஞ்சி இருக்கு என்ன?
இஞ்சி ஓக்கானிக்கு இல்லை சைனீஸ்.
ஆ எது சைனீஸ்? இந்த பெருசாக சைனீஸா?
ஆ
இது சைனாக்காரன் இஞ்சியாம், மற்றது ஓகானிக்காம்.
அண்ணா இந்தாங்க அண்ணா, அண்ணா இந்தாங்க அண்ணா.
ஓகே நன்றி தான்.
ஸ்பூனும் வச்சிருக்கிறோம், வலிச்சு சாப்பிடுங்க.
இது ஸ்பூ ஆ பாருங்க ஊர் சைட்லேயே கனடாவில் வாழ்கிறாங்கடா. இங்கே வேறு அப்படியே வள்ளிச்சு. ஆமாம் ஆமாம். ஆ சத்தியமாக போய் சொல்லியாத, ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
மேலே
என்ன கொஞ்சம் கூலாக இருக்குது, நல்லா இருக்குது.
மேலே சட்டிகள் எல்லாம் சட்டிகள் பானைகள் எல்லாம் கூட மேல் பக்கத்தில் பேர் பறி பறி எல்லாம்
ஓ அப்படியே அங்கே பாருங்க எல்லா பொறுங்கண்ணா பொறுங்கண்ணா எல்லா ஐட்டமும் எங்களுடைய ஆக்கள் கனடாவில் உள்ள ஆக்கள் என்னி ஊரில் இருந்து நீ ஒரு சாமானும் பேக்கரில் கட்டி கொண்டுறாங்க. எல்லாம் இங்கே இருக்குது. சும்மா ஊருக்கு போய் லக்கேஜ் எக்ஸ்ட்ரா போடலாம் போல இங்கே எல்லாம் இருக்குது, மலிவாமல் இருக்குது. அண்ணன் தான் வேணும். மெயினாக ஐட்டம் இதை பாருங்க. கனடாவில் மீன் கீன் பிடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த பொருளை பாருங்க. பரியன்னு சொல்கிறது ஊரில் பரியன்னு சொல்கிறது. இதுக்கெல்லாம் மீன் பிடிச்சி போட்டு கொண்டு வர்றது. அப்படி உங்களுக்கு ஐடியா இருந்தால் கனடா தூண்டில் போட போகிறீங்கன்னா அன்னைகிட்ட வந்தீங்கன்னா பறி வாங்கி தூண்டில் போடலாம். அதே மாதிரி இந்த அப்பச்சட்டிகள், தூக்கு சட்டிகள், இந்த அப்ப என்ன இடியப்பவுகள், இங்கே பாருங்க இந்த சாப்பாடுகள் கொண்டு போகிற கறிகள் கொண்டு போகிற ஐட்டங்கள், இஞ்சால முழு எண்ணெய் ஐட்டங்களும், வத்தா என்னன்னு சொல்கிறது கத்தா வத்தாங்கிழங்கு என்ன வத்தாளங்கிழங்கு, துபாய் பூசணி, மற்ற நோமல நோமல் சக்கரை பூசணி, அந்த மேலே அஞ்சுடா சுள்ளாக என்னடா மம்பட்டி மம்பட்டிலாம் இருக்குடாப்பா. சே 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 பேசாமல் கனடாவுக்கு வந்துடலாம் போடாது. இங்கே பாருங்க சுள்ளாக சுள்ளாக சூப்பர் ஜாமான். கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் புழுதியாக இருந்தாண்டா இப்படி கொஞ்சம் கிள்ளி போட்டுட்டு இப்படி புட்டாச்சி கூட சரி சட்டப்படி சாமான் சுள்ளாக இருக்குது. வேறு ஆர்டர் பாருங்க. திருவலை இருக்குது, இடியப்ப தட்டுகள் இருக்குது. கனடாவில் வந்து நீங்கள் எதுவும் தோட்டம் வேலை செய்யணும் கொள்ளணும் ரெண்டு தோட்டம் மம்பட்டி வேணுமெண்டா தோட்டம் மம்பட்டி இருக்குது. பொருளை பாருங்கள், தோட்டம் மம்பட்டி எப்படி சாமான் வட்டியாக பாத்தியெல்லாம் கட்டலாம். சட்டப்படி சாமான் தோட்டம் மம்பட்டி. சரியா? வேறு என்ன எல்லாம் காட்டணும் உங்களுக்கு? என்ன எதிர்பார்க்குறீர்கள்? இந்தியாவில் இந்த நெத்தலிகள், கருவாடு, கருவாடு செக்ஷன். ஆ சுருக்கமாக சொல்லிக்கு கருவாடு செக்ஷன் இதில். அப்படி இந்தியாவில் வாங்க.
கனவா ஓடு லவ் பறவைக்கு சாப்பாடு கனவா ஓடு புங்குடியிலேருந்து கனவா ஓடு
ஆ ஆ இந்த லவ் வேர்ட்ஸ் குருவிகள், அந்த லவ்ன்ற செல்லா குட்டிகள் உங்களுக்கு அந்த லவ் வேர்ட்ஸ் குரா குருவிகளை வச்சு கொஞ்சிவியல், அதுக்கு வந்து கனவாவோடு கால்சியத்துக்கு இது புங் புங்குடி தான் மணக்குது.
கால்சியம்
இங்கே என்ன மனம் இருக்காது.
அந்த மூடி எக்ஸசைஸ் காட்டுங்க.
எங்கே ஆ எங்கே இருந்துட்டு வருது பாருங்க கனவாவோடு புங்குடுதீவிலேருந்து வருது. ஆனால் புங்குடுதீவிலேருந்து போயில மட்டும் வராது, தெரியும் தானே? அதுக்கு ஸ்டோரி தெரியும் உங்களுக்கு. வேறு இந்தியாவில் டின் பீஸ் ஐட்டங்கள், இந்த மேலுக்கு புட்டுப்பானை, ரைஸ் குக்கர்கள், இதுக்கு இல்லை. இங்கே பாருங்க பிலாப்பழம், பிலாப்பழம் இங்கே ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கீங்க. இங்கே காட்டுடாப்பா.
அரிசிக்கு மேலே பழக்க வச்சிருக்காரு.
ஆ அரிசிக்கு மேலே பிலாப்பழம் பழக்க வச்சிருக்கான் பாருங்க.
ஆட்ட ஆட்டக்காரிக்கு மேலே வச்சிருக்காரு. ஆட்டக்கார
ஆட்டக்கா ஆ என்ன ஆட்டக்காரி என்ன அப்புறம் அதுக்கு கோவன் எழுது வாங்கலண்ணே.
ஆட்டக்காரினா அடிச்சு வருது அரிசி.
ஆ ஆட்டக்காரி அரிசிக்கு மேலே பிலாப்பழம் வச்சா பிலாப்பழம் சாதம் ஆட்டமாக இருக்குமாம். சரியோ? அரிசி அஞ்சு கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ. ரெண்டாவது உங்களுக்கு ஊரில் இருந்து ஏதாவது சாமான் எடுக்கணும்னா கூட எடுக்கலாம். தீவகத்தாக்கள் உங்களோட ப்ராடக்ட் புழுக்கொடியல், புங்குடுதீவு புழுக்கொடியல், நெடுந்தீவு புழுக்கொடியல், மண்டதீவு புழுக்கொடியல், கார்நகர் புழுக்கொடியல், எல்லா ரகமான புழுக்கொடியலும் இருக்குது. அண்ணன் கடையில் மாம்பழம் பெட்டி வட்டியாக வச்சுக்கிறார். என்னென்ன ஓடுறதோ இல்லாட்டிக்கு ஆ பெட்டி வட்டியாக இருக்குது மாம்பழங்கள். எங்கே பார்த்தாலும் அகப்பதம்பு. இது என்ன சாமான் அண்டை எங்கே பார்த்து
அகப்பத்தோங்கிற இது ஊரில் அகப்ப இதெல்லாம் படி விடுறது கிட்ட கொண்டு கிடந்து
ஆ அட கொய்யால அண்டைக்காரோட கேட்கிறா சொன்னா நாடகத்தை கட்டுறேன் தலைக்கு.
ஐயோ அகப்பா கொழுகுறது
ஆ இதில் அகப்பு ஓடி விடுறது ஊரில்.
ஊரில்.
அதே இங்கே வந்து இது பெரிய பெரிய இடியப்பம் முழிகிறத.
சிங்கள இது என்ன லவரியா லவரியா செய்கிறது
ஆ லவ்ரியா செய்கிறதாம், பெரிய லவ்ரியா செய்கிறது.
சிலோன் தேயிலை கடகத்துக்கு சிலோன் தூ
இது வந்து சிலோன் தேயிலை, லாபோஜி மாதிரி சிலோன் தேயிலை. அங்கே வருமே சாக்கில் அந்த தேயிலை வட்டவளையா?
வட்டவளை வட்டவளை
ஆ வட்டவளை தேயிலை வந்து பேக் பண்ணி வந்திருக்கு. நீங்கள் சிலோன் தேயிலையும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இதுக்கு எல்லாம் தேயிலை செக்ஷனுகள். இந்த கருத்த கண்ணாடியை போட எனக்கு கொஞ்சம் ஒன்றும் தெரியுது இல்லை. பகல்லையே எனக்கு பசுமாடு தெரியாது, இரவில் எப்படி எருமாடு தெரியுது. இந்த இருட்டுக்குள்ள கொஞ்சம் ரெண்டு வாக்க கொஞ்சம் அப்படி இப்படி தான் கிடக்குது. இந்தியாவில் லெமன் பா பிஸ்கெட்டுகள், இது ஈழத்து ஈழத்து
கல் கல் முடிஞ்சது சிலோன் வைன் போத்தல் தொங்கல் இருக்கு, அதை வழியாக கிட்ட காட்டுங்க.
ஆ பொருள் கல் முடிஞ்சுதாம். சிலோன் வைன் போத்தில், சிலோனில் சாதுவால் ஒளிச்சு வச்சு கட்டி கடிப்பீங்களே அவைக்குரிய ஐட்டம்.
அங்கே அங்கே தொங்கல் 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 தொங்கல்.
சிலோன் வைன் போத்தல் இருக்குது. இந்தியாவில் நெல்லிக்கிராஸ் இருக்குது. நல்ல இந்த வெயிலுக்கு கரைச்சி குடிக்க சொற்ப சூப்பராக இருக்கும். மற்றது மற்றது பக்தி பக்தி பரவசமாக உள்ளாக்கள் என்ன போல் சுத்தபத்தமாக பக்தியாக உள்ளாக்கள் இப்படி ஒரு இதெல்லாம் வாங்கி கொண்டு சுவாமி நித்யானந்தாக்கு ஒரு இது ஒன்று காட்டி விடலாம்.
துளசி மாடம், துளசி மாடம், துளசி மாடம், துளசி மாடம், துளசி வைக்கிற துளசி மாடம்
இதுக்கு இல்லையோ? ஆ இது வந்து துளசி மாடம் மாமன். இது என்ன இதுக்குள்ள துளசி மண் போட்டு துளசி வைக்கிற வீட்டுக்குள்ள.
சாமி படத்துக்கு
ஆ நல்லா தான் இருக்குது. பிள்ளையார் இருக்கிறார், லட்சுமி, இந்தியாவில் கிருஷ்ணர். ஆ பிள்ளையார் இருக்கா, சித்தி முத்தியை காணும் இல்லையா? அந்த ஆள் என்ன விஷயம் தெரியல. மற்றபடி வேறு என்ன காட்டுவோம்? மாம்பழத்தை பாருங்கள், ஊரில் வச்ச மாதிரி கடை பட்டிக்குள்ள ஒரு பட்டிக்குள்ள வச்சுக்கிறார் மாம்பழம். என்ன கருத்த குழம்பாண்ணா?
ஆல்மோஸ்ட் சேம் மாதிரியோ.
கருத்த குழம்பு மாதிரி என்ன கருத்த குழம்பு மாதிரி ஒரு மாம்பழம் இங்கே வருது நாடாவில். இப்படி லண்டனில் வர இல்லை.
இண்டை இண்டை தான் ரிலீஸ் உங்களுக்காக தான் இண்டை இறக்கி இருக்கு.
ஆ சூப்பர் பழம் என்ன?
பெஸ்ட் பழம்.
இந்த பழத்தை பார்க்க சரியாக கருத்த குழம்பு மாதிரி தான் இருக்குது.
அதான் பேரே மல்லிகா.
கருத்த குழம்பான ஏமாற்றி விற்கலாம். எங்கண்ணு?
அங்கே பட்டியில் அங்கே பட்டியை கொண்டு எடுத்து காட்டுங்க. அங்கே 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 ஆ
ஓ இல்லை நெஞ்சு இருக்குது. பேரை பாருங்கள், மாம்பழத்து பேரை மல்லிகா. ம் Keddije Kili மல்லிகாவாம். சரியோ? இப்படி எல்லா ஐட்டமும் இருக்குது. பல வகை அண்ணன் கடையில் ஸ்பெஷல் வந்து பல வகை. வேறு ஏதாவது உங்களுக்கு ஊரில் இருந்து சாமான் இறக்கணுமெண்டா களஞ்சியத்துக்கு வாங்க, அண்ணையை தொடர்பு கொள்ளுங்க, அண்ணன் இறக்கி தருவாங்க. இறக்கி என்ன இறக்கி கொடுப்பேன்.
ஓ
இப்போ கல்யாணம் சாமத்தி எப்படி கூட கிடுகுகள் எல்லாம் எங்களோட ஸ்டைலில் பாரம்பரியத்தில் செய்ய போகிறீங்கன்னா கூட செய்வீங்க, செய்து தருவார். ஏன்னா
குளியை சுற்றி விடுங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னுவாங்க. இது அந்த பெயிண்ட் அடித்த பழம் இல்லை தானே?
ஆ
சில என்ன பெயிண்ட் அடித்த பழம் மாறாதான் கேட்டான்.
ஆர்கானிக்
இதை மெயின் பிரச்சனை நான் ஒன்று சொல்ல வேணும்னா சன்லைட். லண்டனில் வந்து இந்த சன்லைட் பவுடர் இல்லை, இந்த ஐட்டம் இந்த லிக்யூட் சன்லைட் இல்லை. கனடாவில் ஊரில் சன்லைட்டில் துவைச்ச உடுப்பு தான் வாசமாக இருக்குமெண்டாக்கள். கனடாவில் இந்த ஐட்டம் இருக்குது. களஞ்சியம் களஞ்சி ஸ்காப்ரோ களஞ்சியம் கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கூகுளில் அடிச்சிங்கன்னா வரும் அட்ரஸ், எடுத்து போட்டு வந்தீங்கன்னா எடுக்கலாம். வேறு என்ன ஐட்டம் உங்களுக்கு காட்டணும்? பொடியால் இந்த ராணி சோப்பை போட்டு தாண்டா நாங்கள் குளிச்சங்களும் என்ன மாதிரி வரலாமன்ற எண்ணம் இருந்தா ராணி சோப்பு வரைக்கும் அன்னிட்ட இருக்குது. சரியா? ஈழத்தில் இருக்கிற ஏ டு செட் இங்கே இருக்குது. அப்புறம் வந்து கொமன்ஸில் எழுதுவியல் அது ராணி சோப்பு வந்து ஸ்ரீலங்கன்ற, நீங்கள் ஸ்ரீலங்கா அட்வர்ட் பண்ணீங்கன்னா டே என்னத்தையா பிடிச்சது தான் அவ சொல்லணும். இது அதுக்கு எழுதாங்களா கண்ட வாட்டுக்கு வந்து. சன்லைட் சோப்பு இருக்குது பாருங்க. சன்லைட் சோப்பில் வெள்ளை சேட்டை துவைச்சி போட்டு புளியாமல் காய போட்டு எடுத்து வாசத்தை மணந்து பாருங்க. அப்போ தானே அந்த உடுப்பு ஒரு புது உடுப்புன்ற ஃபீல் வரும். அப்படி எனக்கு இருந்தது. உங்களுக்கு உங்களோட கொமன் உங்களோட இதையும் எனக்கு சொல்லுங்க. வேறு என்ன சொல்லணும்? வேறு உங்களுக்கு காட்டுறது அண்ணா வேறு என்ன உங்களோட ப்ராடக்ட் ஸ்பெஷலாக இருக்குது?
சிலோன் ஒயிட் ஃப்ரூட், சிலோன்லேருந்து வர்றது கருத்த குளமாலேருந்து மிக்ஸ் ஃப்ரூட் மேங்கோ.
என்ன இது என்னண்ணா பாருங்க, ஊரில் இருந்து இந்த பழங்களை பதப்படுத்தி காய வச்சு போட்டு கொண்டு வந்து வந்து அனுப்பிக்கிறாங்க.
ஆ சிலோன் ஓர்கானிக்.
இது வந்து எல்லா பழங்களும் வத்தல், மிக்ஸ் வத்தல். அடுத்தது பிலாப்பழ வத்தல், அடுத்தது பப்பாப்பழ வத்தல், அடுத்தது மாம்பழ வத்தல். சரியா? கருத்த குழம்பான் மாம்பழமா. அதோட இந்த ஐட்டம் தான் ஹைலைட்டான ஐட்டம். சொல்லுங்க பாப்போம், என்ன ஐட்டம் உண்டு? குளுக்கோரஸ்க், அப்படி தானே?
Yes.
குளுக்கோரஸ்க், சிலோன் குளுக்கோரஸ்க் அன்னையர் கடையில் இருக்குது. அண்ணன் கவுண்டரில் ஒன்று நானும் வைக்கிறேன், போய் கொண்டு போகிறது. சரியோ? லண்டனில் இல்லாத ஐட்டத்தை இல்லாமல் வச்சுக்கிறாங்கட்டா. பேசாமல் எழுதி கொடுத்து முடிஞ்ச வரலாம் போல. உண்மையாக தான் சிரிக்கிறீங்க, உண்மைதான், நல்லா தான் இருக்குது. இங்கே சிலோன் ஐட்டங்கள் இந்த கச்சான் அலுவா, அது இது, இந்த வாழைப்பழம் ஏ டு சட். வாங்க களஞ்சியத்துக்கு வாங்க, சந்தோஷமாக போங்க. அப்படி தானே? இந்த வாழைக்குழியெல்லாம் பாருங்கள். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு ஊர் ஸ்டைலை கொண்டு வந்து கடைகளை வச்சுக்கிறார். ஒரு நேச்சுரலாக ஒரு பியூட்டியாக இருக்குது. மெயினாக கார் பார்க், கடைக்கு பின்பக்கம் கார் பார்க். எத்தனை காரும் பார்க் பண்ணலாம், அவ்வளோ கார் பார்க் இருக்குது. கூகுளில் போய் களஞ்சியம் அடிங்க, அட்ரஸ் வரும். நேர நெவிகேஷனை போட்டிங்கன்னு சொன்னால் ஸ்காப்ரோக்குள்ளே கொண்டு வந்து விடும். எத்தனை மணிக்கு திறந்து எத்தனை மணிக்கு போட்டுருவோம் நீங்கள்?
Nine to ten.
காலம் ஒம்பது திறந்து இரவு பத்துக்கு. காலம் ஒம்பது மணிக்கு திறந்து இரவு பத்து மணிக்கு. அப்புறம் விடிய அஞ்சு மணிக்கு வந்து வெயிட் பண்ணக்கூடாது, ஒம்பது மணிக்கு வரணும். சரிதானே? அந்த மாதிரி இருக்குது. அண்ணா எனக்கு ஒரு பட்டி மங்குஸ்தான், பகுடிக்கு இல்லை, சீரியஸாக சொல்கிறேன், வீட்டை சொல்லிப்பட்டு வந்தேன் நான். ஒரு பட்டி மங்குஸ்தான், ஒரு பட்டி ரம்புட்டான், அதோட கொஞ்சம் காய் ஆ மல்லிய மல்லிகா மாங்குளம், மாங்குளம் தானுக்கு மல்லிகா மாங்குளம் தாரீங்க.
Mallika Mallika Mambalam.
மல்லிகா மாம்பழம், மல்லிகா மாம்பழம், ஓ மல்லிகா மாம்பழம் தரலாம் நீங்கள். ஒரு வட்டி மல்லிகா மாம்பழம் தாங்கோ. வேறு என்ன கொண்டு வரதுக்கு வேறு என்ன வேணும்? வேறு எல்லாம் காணும். வேறு சின்ன சின்ன ஐட்டங்கள் நான் பார்த்துருக்கிறேன். மற்ற இந்த குளுக்கோரஸுக்கும் தாங்கோ.
செவ்வாழை செவ்வாழை.
கதைச்சு ஆ செவ்வாழை என்ன, அது அது கடும் பிஸியமான வாழை. நான் இங்கே தனியாக வந்திருக்கிறேன், அதால் இப்போ செவ்வாழை வாங்கக்கூடாது.
ஜெகனுக்கு.
சரியோ? ஜெகனுக்கு, எங்கள் நண்பன் ஜெகனுக்கு அதை நான் கொடுப்போம் செவ்வாழை. மற்ற ஜெகனுக்கு நான் புரிந்தாறு எடுக்கிறேன். சின்ன வெங்காயம், முருக்கங்காய், செவ்வாழை இவ்வளோ எடுக்கிறது. சரிதானே? கதையை கதைச்சு இழுக்காமல் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.